SL என்பது ஸ்லீப்பர் கிளாஸ். இது இந்திய ரயில்வேயில் பயணிகளால் பொதுவாக பயன்படுத்தப்படும் வசதி. ஒரு ரயிலில் 10 அல்லது 10+ படுக்கை வசதிகள் கொண்ட இந்த வகை பெட்டிகள் இணைக்கப்படும். இது பொதுவாக 3 நபர்கள், படத்தில் உள்ளது போல், இருக்க வசதியாக இருக்கும். ஒரு ஸ்லீப்பர் கிளாஸில் அதிகபட்சம் 72 நபர்கள் வரை பயணிக்க அனுமதி உண்டு. இங்கு A என்பது ACஐ குறிக்கும். இந்த பெட்டியில் ஸ்லீப்பர் இருக்கை வசதி உள்ளது. கூடுதலாக, இது படுக்கையை வழங்குகிறது. இதன் விலை வாடகையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியாளர் தனியுரிமைக்கான திரைச்சீலைகளுடன் 3x2 உள்ளமைவில் திறந்த பர்த்களை கொண்டுள்ளது. வாசிப்பு விளக்குகள், சார்ஜிங் புள்ளிகள் மற்றும் தனிப்பட்ட மின்விசிறிகள் போன்ற வசதிகள் இதில் அடங்கும். பயணிகளுக்கு கைத்தறி, தலையணை மற்றும் போர்வைகள் வழங்கப்படுகின்றன. மேலும் ரயிலில் உணவு மற்றும் சிற்றுண்டிகளை வழங்கும் ஒரு பேண்ட்ரி கார் இணைக்கப்பட்டுள்ளது. இது மற்றொரு குளிரூட்டப்பட்ட மற்றும் வசதியான பர்த்களுடன் கூடிய மற்றொரு பெட்டியாகும். படுக்கைகள் வாடகையில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் 46 அல்லது 52 பயணிகள் பயணம் செய்யலாம். நீங்கள் பயணிக்கும் ரயிலை பொறுத்து உணவு மற்றும் பானங்கள் சில நேரங்களில் கட்டணத்தில் சேர்க்கப்படும். இந்த பயிற்சியாளர் தனியுரிமைக்கான திரைச்சீலைகளுடன் 2x2 உள்ளமைவில் திறந்த பர்த்களை கொண்டுள்ளது. வாசிப்பு விளக்குகள், சார்ஜிங் புள்ளிகள் மற்றும் தனிப்பட்ட மின்விசிறிகள் போன்ற வசதிகளும் இதில் அடங்கும். பயணிகளுக்கு கைத்தறி, தலையணை மற்றும் போர்வைகள் வழங்கப்படுகின்றன. மேலும் ரயிலில் உணவு மற்றும் சிற்றுண்டிகளை வழங்கும் ஒரு பேண்ட்ரி கார் இணைக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்களில் தனியுரிமையை பொறுத்தவரை இது மிகவும் வசதியான மற்றும் குளிரூட்டப்பட்ட கோச் மற்றும் மிகவும் விலையுயர்ந்த பெட்டியாகும். சில நேரங்களில் விமான கட்டணத்தை விட விலை அதிகம். படுக்கைகள் வாடகையில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் 18 அல்லது 22 இடங்கள் உள்ளன. நீங்கள் பயணிக்கும் ரயிலை பொறுத்து உணவு மற்றும் பானங்கள் சில நேரங்களில் கட்டணத்தில் சேர்க்கப்படும். படுக்கைகள் இரவு மற்றும் இருக்கைகள் பகலுக்கு. இது 2 அல்லது 4 பயணிகளுக்கான தனிப்பட்ட கேபின்களை கொண்ட மிக ஆடம்பரமான பெட்டியாகும். மேலும் தனிப்பட்ட வாசிப்பு விளக்குகள், சார்ஜிங் புள்ளிகள் மற்றும் தனிப்பட்ட உதவியாளர் போன்ற வசதிகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு அறையிலும் பூட்டக்கூடிய கதவு உள்ளது. மற்ற வகுப்புகளை விட படுக்கைகள் அகலமாகவும் வசதியாகவும் இருக்கும். பயணிகளுக்கு கைத்தறி, தலையணை மற்றும் போர்வைகள் வழங்கப்படுகின்றன. ரயிலில் ஒரு பேண்ட்ரி கார் இணைக்கப்பட்டுள்ளது. இது பயணிகளுக்கு உணவு மற்றும் சிற்றுண்டிகளை வழங்குகிறது. 2S என்பது செகண்ட் சீட்டிங் என்று பொருள். இந்த பெட்டியில் CC போன்ற இருக்கைகள் உள்ளன. ஆனால் AC வசதி இல்லை மற்றும் பெங்க் ஸ்டைல் இருக்கைகள் உள்ளன.
இது பொதுவாக நாள் பயணங்களுக்கு விரும்பப்படுகிறது. இதில் 108 பேர் பயணம் செய்யலாம். இது 3x3 உள்ளமைவில் திறந்த இருக்கைகளுடன் கிடைக்கும் மலிவான கோச் ஆகும். இதில் AC அல்லது வேறு எந்த வசதியும் இல்லை. பயணிகளுக்கு படுக்கை அல்லது உணவு எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த பெட்டியில் பொதுவாக கூட்டம் அதிகமாக இருக்கும். மேலும் இடப்பற்றாக்குறை காரணமாக பயணிகள் அடிக்கடி ஃபுட்போர்டு அல்லது கோச்சின் கூரையில் பயணம் செய்கிறார்கள். இந்த பெட்டியில் தூங்கும் வசதி இல்லை, பெர்த் இல்லை. பயணிகள் நாற்காலியில் பயணிக்க வேண்டியுள்ளது. இதனால் 4 முதல் 5 வரை மணி நேர பயணம் போதுமானது. இருப்பினும் பயணிகள் இரவு நேர பயணங்களுக்கும் பயணம் செய்கிறார்கள். இந்த பயிற்சியாளரின் நாற்காலிகள் 3x2 உள்ளமைவில் வரையறுக்கப்பட்ட சாய்வுடன் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் ரீடிங் லைட்டுகள் மற்றும் சார்ஜிங் பாயிண்ட்கள் போன்ற வசதிகள் உள்ளன. படுக்கைக்கு எந்த ஏற்பாடும் இல்லை, ஆனால் ஒரு சிறிய தலையணை வழங்கப்படுகிறது. CC பெட்டிகளைக் கொண்ட ரயில்கள் பொதுவாக குறுகிய தூரம் அல்லது நகரங்களுக்கு இடையேயான ரயில்கள். எக்ஸிகியூட்டிவ் நாற்காலி கார் EC என்பது சதாப்தி எக்ஸ்பிரஸ் போன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய இரயில்வே ரயில்களில் பிரீமியம் வகை பயணமாகும். இது பயணிகளுக்கு வசதியான மற்றும் ஆடம்பரமான பயண அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெட்டிகள் குளிரூட்டப்பட்ட விசாலமான மற்றும் வசதியான இருக்கைகளுடன் கூடுதல் லெக்ரூம் கொண்டவை. இருக்கை ஏற்பாடு பொதுவாக 2-2 உள்ளமைவில் நன்கு திணிக்கப்பட்ட இருக்கைகளுடன் இடுப்பு ஆதரவை வழங்குகிறது. வசதியான இருக்கைகள் மட்டுமின்றி எக்ஸிகியூட்டிவ் நாற்காலி காரில் பயணிக்கும் பயணிகளுக்கு பல்வேறு வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. தனிப்பட்ட வாசிப்பு விளக்குகள், சார்ஜிங் புள்ளிகள் மற்றும் சரிசெய்யக்கூடிய ஆர்ம்ரெஸ்ட்கள் ஆகியவை இதில் அடங்கும். சில ரயில்கள் கட்டணத்தின் ஒரு பகுதியாக காலை உணவு, மதிய உணவு மற்றும் இரவு உணவு உட்பட பாராட்டு உணவுகளையும் வழங்குகின்றன. EC பெட்டிகள் பயணிகளுக்கு அமைதியான மற்றும் அமைதியான பயணத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சத்தம் அளவை குறைக்கும் வகையில் ஒலிப்புகா ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் உள்ளன. அதிநவீன சஸ்பென்ஷன் அமைப்புகளும் இந்த பெட்டிகளில் பொருத்தப்பட்டுள்ளன. அவை அதிக வேகத்தில் கூட மென்மையான மற்றும் வசதியான பயணத்தை வழங்குகிறது. இவை இந்திய இரயில்வேயில் பயன்படுத்தப்படும் மிகவும் பொதுவான சில பெட்டிகள் ஆகும். GN என்பது ஜெனரல் குவோட்டா. இதை சாதாரண மனிதனுக்கான பெட்டி எனலாம். ஒரு இரயிலில் அதிகளவிலான இருக்கைகள் இந்த அமைப்புக்குத்தான் ஒதுக்கப்படும்.